இந்த துயரமான தருணத்திலே ஒவ்வொரு பிரபலங்களும் தங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பழமையான மூத்த இயக்குனர் திரு முத்துராமன் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். சரோஜாதேவி அம்மா அவருடைய மரணம் ஈடு செய்ய முடியாத பேர் இழப்பாக தமிழ் ரசிகர்களால் பார்க்கப்படுகிறது.
வணக்கம்.
தங்களுடைய நினைவலைகளை பகிர்ந்து கொள்ளலாம் சார்.
நிச்சயமாக சரோஜாதேவி அவர்களை திரையுலகம் மறக்கவே மறக்காது. அந்த அளவுக்கு திரையுலகிலே அவர் சிறந்த நடிகையாக, சிறந்த கதாநாயகியாக, சிறந்த குணச்சித்திர பாத்திரங்களை ஏற்று நடித்தவராக திகழ்கிறார்கள். நான் ஏவிஎம் தயாரித்த அன்பேவா படத்தில் ஏசி திருவசனுடைய உதவியாளராக அம்மா எம்ஜிஆர் அவர்களோடும் சில சரோஜாதேவி அவர்களோடும் பணியாற்றினேன் என்பதை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். சரோஜாதேவி எப்போதும் காட்சிகளை கேட்டுக்கொண்டு, பாடல்களை கேட்டுக்கொண்டு அதற்கு தகுந்தது போல சிறப்பாக நடிப்பார்கள். அதுவும் மக்களிடத்திலே அவர்களுக்கென்று ஒரு தனியான ஒரு புகழும் பெயரும் இருந்தது. அந்த அளவுக்கு தன்னுடைய நடனங்களிலும் நடிப்பிலையும் பெயர் பெற்று சரோஜாதேவி என்கிற பெயரை தமிழகத்திலே பதித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இதுலையும் இன்ட்ரெஸ்டடாக ஈடுபாடோட செய்வாங்க. எதுவாக இருந்தாலும் கேட்டுக்குவாங்க. கேட்டுக்கிட்டு அந்த டைரக்டர் சொல்கிறபடிக்கு அந்த காரியங்களை செஞ்சு கொடுப்பாங்க. அதோட எல்லோரோடையும் பிரியமாக பழகுவாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேற எந்த விழாவுக்கு போய் எங்கே பார்த்தாலும் என்னை எப்பவுமே முத்து முத்து அப்படின்னு கீச்சு குரலில் கூப்பிடுவாங்க. ஏம்மா உங்களுக்கு தான் நல்ல குரல் இருக்கு, ஏன் கீச்சு குரலில் கூப்பிடுவீங்க சொன்னால், அதுதான் என் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு கீச்சு குரலில் தான் கடைசி வரையிலும் கூப்பிட்டு இருந்தாங்க. ஆகவே படத்தில் நடித்த போது மட்டுமல்ல, படத்தில் நடிக்காத போது பல விழாக்களில் சந்தித்த போதும் அவர்கள் பிரியத்தோடு பல பல மலரும் நினைவுகளை சொல்லி, எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லி, அன்பே நடந்த விஷயங்களை சொல்லி, சிம்லாவுக்கு போன போதெல்லாம் ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சிகரமான செய்திகளை எல்லாம் சொல்லி என்னோடு பகிர்ந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு நடிகையாக மட்டுமல்லாமல் நல்ல நண்பர்களாகவும் அன்பு காட்டுகிறவர்களாகவும் பாசத்துக்குரியவர்களாகவும் இருந்தார்கள். ஆகவே சரோஜாதேவி அவர்களை திரையுலகம் மறக்காது. அவருடைய நடிப்பும் நடனமும் கவர்ச்சியும் தமிழக மக்களுடைய மனதிலே பதிந்திருக்கிறது. அப்படிப்பட்டவருக்கு இந்த நேரத்தில் நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவர் செய்த தொண்டுக்கு நன்றியையும் இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா சார். அந்த காலகட்டத்தில் சரோஜாதேவி அம்மா அவர்கள் நடித்த போது அனைத்து கதாநாயகர்கள் கூட இணைந்து நடித்திருந்தாலும் புரட்சித் தலைவர் mgr saroja devi காம்பினேஷன் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்ததா அன்று சொல்லப்படுகிறது. என்ன காரணம் சார் அது?
அது ரெண்டு பேருடைய பொருத்தமும் சரியா இருந்தது.
கதாநாயகன் கதாநாயகின்னு சொல்லும்போது அந்த பொருத்தம் சரியாக வந்து அந்த கதாபாத்திரங்கள் ஏற்று நடிக்கின்ற போது ரெண்டு பேரும் ஈடுபாடோடு நடித்தாங்க. அதனாலே மக்களுடைய மனதில் போய் அது அந்த தாக்கத்தை உண்டாக்குச்சு. அது ரெண்டு பேருக்குமே அந்த நடிப்பில் ஒரு இணையான ஒரு கதாநாயகி என்று பாராட்டப்பட்டார்கள். அது அன்பேவா படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதில் வந்த பாடல் காட்சிகளும் நகைச்சுவை காட்சிகளும் இன்னைக்கும் மக்களால் மறக்க முடியாது. பிரமாண்டமான படம் பிரமாண்டமான படம்னு இப்போ சொல்கிறோம். அன்னைக்கு ஏவிஎம் தயாரித்த அன்பேவா மிகப்பெரிய பிரமாண்டமான படம். அதில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரோஜாதேவி அவர்களும் சிறப்பாக நடித்தார்கள். அதில் வந்த பாடல்கள் எல்லாம் என்றைக்கும் மறக்க முடியவில்லை. என்றைக்கும் அது தமிழகத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கும்.
கன்னடத்து பைங்கிலியா நம்ம சொன்னாலும் தமிழில் வந்து அவங்க பிரபலமானது எந்த படத்தின் மூலமாக சார்?
எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. பட் அன்பேவா வந்து அவருடைய புகழை மேலும் உயர்த்தி கொடுத்தது. அந்த அளவுக்கு அதில் நடனமும் காட்சிகளும் வெளிப்புற காட்சிகளும் சிறப்பாக அமைஞ்சிருந்தது. ராஜாவின் பார்வையிலே ராணியின் பக்கம்னு ஒரு பாடல் இன்னைக்கும் அது பிக்சரைசேஷன் வந்து அந்த காலத்திலேயே பேக் ப்ரொஜெக்ஷன் மூலமாக எடுக்கப்பட்டிருந்தது. அது மக்களால் ரொம்ப பாராட்டப்பட்டது.
அதே போல் சார், கர்நாடகாவில் சரோஜாதேவி அவர்கள் பிறந்திருந்தாலும் தமிழ் மக்களோடு மக்களாக இணைந்த ஒரு பெண்ணாக தான் வாழ்ந்தாங்க. நடிகைகளாக ஒரு உயரமான இடத்துல இருந்தாங்க. மக்களுக்கும் அவர்களுக்குமான ஒரு இணைப்பு, தமிழ் மக்களுக்கும் சரோஜாதேவி அம்மாவுக்குமான இணைப்பு எப்படி சார் இருந்தது?
ஆமாம், நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்பேன். கலை உலகத்தை பொறுத்தளவு கர்நாடகா, மலையாளம், ஆந்திரா, தெலுங்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எல்லாரும் கலை உலகத்தை சேர்ந்த நட்சத்திரங்களாகத்தான் இருந்தமே தவிர யாரும் இந்த மாநில வேறுபாடுகளெல்லாம் பார்க்கறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் சென்னையில் தான் தெலுங்கு படமும் மலையாள படமும் கன்னட படமும் படப்பிடிப்பு நடக்கும். ஆகவே சென்னை தான் திரைத்துறைக்கு கோட்டையாக தலைநகரமாக அமைஞ்சிருந்தது. ஆகவே எங்களுக்குள்ளே அந்த வேறுபாடுகள் இல்லை. நாங்களெல்லாம் ஒட்டுமொத்த கலைஞர்களாக ஒன்று சேர்ந்து வாழ்ந்தோம் என்பதை மகிழ்ச்சியோடு உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
உண்மைதான் சார். நீங்கள் குறிப்பிட்டது போல் தென்னிந்தியாவிற்கே சினிமாவிற்கான களஞ்சியமாக இருந்தது சென்னை தான். இப்போ சரோஜாதேவி அம்மா அவர்களுடைய நடிப்பில் பார்த்தோன்னா ஒரு தனித்துவம் பெருசாக பேசப்பட்டுச்சு. நிறைய மேடைகளில் வந்து அந்த மேனரிசம் செய்யறதுக்கும் சரி, நிறைய அடுத்தடுத்து வரக்கூடிய நடிகைகளுக்கும் சரி, அவங்கள மாதிரி நடந்து காட்டுங்க, அவங்கள மாதிரி நடிப்பை வெளிப்படுத்து அப்படிங்கிற அளவுக்கு நான் ஒரு இயக்குனராக உங்களை இன்ஸ்பயர் பண்ணது எந்த விஷயம் சார்?
இல்லை, அவங்களுடைய நடனங்கள் போக்குவரத்து, பாடல்களுடைய லிப் மூமெண்ட்டு, எக்ஸ்பிரஷன்ஸு எல்லாமே பிரமாதமாக இருக்கும். நீங்கள் அது வேறு எந்த படமும் வேண்டாம், அன்பேவா பார்த்தீங்கன்னாலே சரோஜாதேவியுடைய திறமை முழுமையாக படத்தில் வெளிப்பட்டிருக்கும். அதுக்கு காரணம் ஏசி திருலோகச்சந்தர் அவர்கள், அன்றைக்கி இருந்த டான்ஸ் மாஸ்டர் சோப்ரா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து செய்ய போகும்போது அந்த கூட்டு முயற்சி மிகப்பெரிய பலனை தந்தது. அது வந்து அன்றைக்கும் சரி, இன்றைக்கும் சரி, நாளைக்கும் சரி, நிச்சயமாக திரையுலகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
அந்த காலகட்டத்தில் புரட்சித் தலைவி அம்மாவுக்கும் சரோஜாதேவி அம்மா அவர்களுடைய நட்பு பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, அவர்களுடைய நட்பு நல்ல நட்பு இருந்தது. நல்ல திறமையை பேசி என்ன இன்னும் சொல்லப்போனால் என்ன ட்ரெஸ் யார் போட்டாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு ட்ரெஸ் போடுவாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ட்ரெஸ்ஸை போட்டாரான்னு கேட்டு அவர் என்ன போட்டிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸாக இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடுவாங்க. அது மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு இது உடன் மனசில் ஒரு ஒற்றுமை இருந்தது. ஆகவே அவங்க செய்கிற காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வழிவகைகளை திரைப்படங்களில் கிடைச்சிது. ஆகவே அவங்களுடைய நட்பு திரைத்துறைக்கு பலமாகும்.
மிகப்பெரிய பாடல் பெற்றவர்கள், பாடக்கூடிய திறமை பெற்றவர்கள் சரோஜாதேவி அம்மான்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் திரையுலகத்தில் வந்து நடிப்பை பயன்படுத்தின அளவுக்கு அவங்கள்ட்ட பாடலை வெளிக்கொணரலையோ அப்படின்னு தோணுது சார்.
அது எனக்கு அந்த விஷயம் எனக்கு தெரியல. பட் ஆனால் நடிப்பை பொறுத்தளவு எந்த விதமான கதாபாத்திரம் செய்வாங்க, சிறப்பாக செய்வாங்க, ரசித்து செய்வாங்க, ஈடுபாடோடு செய்வாங்க.
நல்லது சார். அந்த துயரமான தருணத்தில் நினைவுகளை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் அவங்களுடைய ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுபவங்களை தெரிவிச்சுக்கிறேன்.